நுங்கு, தர்பூசணி போன்ற சில வகை உணவுப் பொருட்கள் ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடியவை. அதே போலதான் பலாப்பழமும் சம்மர் சீசனில் மட்டுமே கிடைக்கும். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த பழம் எல்லோராலும் எளிதில் வாங்கி உண்ணக்கூடியது. இந்த பழத்தில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. பலாப்பழத்தை ஊட்டச்சத்துக்களின் பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம். உடலுக்கு தேவையான பல விட்டமின்களும் மினரல்களும் நிறைந்த பழம். Vitamin C, vitamin B6, potassium, magnesium மற்றும் நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. இதில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் சக்தியை வலுவடைய செய்கின்றன. தொற்று நோய்கள் கிருமிகளை எதிர்த்து போராடவும் உதவுகின்றன. பலாப்பழத்தில் உள்ள டயட்ரி நார்ச்சத்தானது ஆரோக்கியமான செரிமானத்துக்கு உதவுகிறது. உட்கொண்ட உணவு ஜீரண பாதை வழியே சிரமமின்றி பயணிக்கவும், நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை கொடுத்து எடை குறைப்பிற்கும் இது உதவுகிறது. பழுக்காத பலாவின் சதை பகுதி மாமிசத்துக்கு இணையான சுவையும் மிருதுத்தன்மையும் கொண்டது. ஊட்டச்சத்துக்களும் அதிகம் உள்ளதால் மாமிசத்துக்கு பதிலாக இது உண்பது சரியான தேர்வாகும். பலாவின் இளம் பிஞ்சு காயை உபயோகித்து கூட்டு பொரியல் செய்தும் சாப்பிடலாம். பழுத்த பலா சுளைகள் நல்ல இனிப்பு சுவை கொண்டது. இதில் உள்ள நார்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் கெட்ட கொழுப்பையும் உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும் வல்லமை உடையது. இதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவி புரிகின்றன. விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சரும ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவுகின்றன. சரும ஆரோக்கியத்திற்கு தேவையான கொலாஜன் உற்பத்தியை பெருக செய்கின்றன. வயதான தோற்றமளிக்க செய்யும் அறிகுறிகளையும் நீக்குகின்றன. பலாப்பழத்தில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள் உடலுக்கு தேவையான சக்தியை அளிக்கின்றன. பலாப்பழத்தில் 92% நீர்ச்சத்து உள்ளது. இது கோடைக்காலத்தில் உடலை நீரேற்றத்துடன் வைக்கவும் நச்சுக்களை உடலிலிருந்து வெளியேற்றவும் உதவுகிறது. பலாப்பழத்தின் கொட்டைகளையும் வேக வைத்து உண்ணலாம். சாம்பார் போன்ற குழம்புகளிலும் சேர்த்து சமைத்து பயன்படுத்தலாம். இத்தனை ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட பலாப்பழத்தை சீசன் முழுக்க அடிக்கடி வாங்கி அளவோடு உட்கொண்டு நலம் பெறலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழத்தில் எத்தனை சத்துக்கள் இருக்குது, அது நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.